இந்த நேரத்திலே ஏனோ வேணுகானம்.
நாராயண நாராயண. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தால் போதும், வாழ்வில் இடரேதோ நாராயண. முருகா முருகா முருகா.
பன்னிரு விழிகளிலே பணிவிடன் ஓர் விழியா என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் நேராது போதும்.
பாட்டு மேல கண்ணு
முருகா முருகா முருகா.
உன்னிரு பதமிருந்து அன்புடன் தினம் பணிந்து, உன்னிரு பதமிருந்து அன்புடன் தினம் பணிந்து, தினமாய் போற்றும் என்பார், தினமாய் போற்றும் என்பார் இன்றிரு உள்ளம் கனிந்து.
பன்னிரு விழிகளிலே பணிவிடன் ஓர் விழியாள்
பன்னக செயனே மகிழ்ந்திடம் அருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பன்னக சயனன் பணிந்திடும் மருகா பாரோர் போற்றிடும்
பன்னக செயனே மகிழ்ந்திடும் அருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா,
முருகா முருகா.
வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா, வள்ளி தெய்வ யானையோடு வள்ளி தெய்வ யானையோடு காட்சி தரும் ஆறுமுகம்.
பன்னிரு விழிகளிலே பணிவிடன் ஓர் விழியா என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் நேராது போதும். முருகா முருகா முருகா.
நாராயணம்.
நாரதா,
முருகா, என்னை வாழ்த்த வேண்டும்.
வாழ்க வாழ்க. இந்த நேரத்திலே வரவேண்டிய காரணம் என்னவோ?
ஆபத்து நேர்ந்து விட்டது.
ஆபத்தா?
ஆமா, ஆபத்தானவன் உன்னை தானே சந்திக்க வேண்டும்.
யாருக்கு ஆபத்து? யாருக்கு ஆபத்து?
உன்னை பெற்ற தாய்க்கு ஆபத்து.
தாய் நாரதா, என் தாய்க்கு ஆபத்தா?
ஆபத்தா? ஆமா,
என் தாய்க்கு யாரால் ஆபத்து?
உதயகிரி அசுவரி ஆளக்கூடிய கண்டன் கார்கொலைகள் இரண்டு அரக்கர்கள் தோன்றிவிட்டார்கள்.
கண்டன் அரக்கர்கள் தோன்றி விட்டார்களா?
ஆமா,
அரக்கர்களே இல்லை என்றுதான் நினைத்து.
அவர்கள் செய்யாத அக்கிரமே இல்லை.
அப்படியா?
என்ன செய்தார்கள் தெரியுமா?
என்ன?
உன் தந்தை கோரி வர தவம் இருந்தார்கள். உன் தந்தை வரத்தை கொடுக்க மறுத்து விட்டார்.
சரி,
உன் தாயை கோரி தவம் இருந்து உன் தாய் காட்சியளித்து வரத்தை கொடுத்து விட்டார். என்ன வரம் தெரியுமா?
என்ன வரை கேட்டார்கள்?
ஏழரை கோடி மந்திர ஜாலம், இந்திர ஜாலம், மாயாஜாலம், மோடி வைப்பது மோடி எடுப்பது, கூடு விட்டு கூடு பாயும் சக்தி, இப்பேற்பட்ட வரத்தை
ஓ, கேட்டார்கள் அந்த அரக்கர்கள்.
ஆமா உன்னுடைய அன்னையும் கொடுத்து விட்டார்கள்.
என் தாய் கொடுத்தார்கள்.
பிறகு என்ன செய்தார்கள் தெரியுமா?
என்ன
வரம் கொடுத்த தாயை, அந்த பகவதியை அவர்கள் சிறையில் அடைத்து விட்டார்கள்.
என்ன என் தாய்க்கு இப்பேற்பட்ட நிலைமையா?
மாமி, ஆமா.
அந்த அரக்கரை விடலாமா?
உலகாலும் நாயகி சிறையில் இருக்கலாமா?
புறப்படுகிறேன், அரக்கரை அழித்து விட்டு திரும்புகிறேன். என் தாயை சேமித்து வரண்டா.
அது உன்னால் முடியாது.
ஏன் முடியாது?
ஏன் நாரதா முடியாது?
என்னால் ஆகாதா?
ஆமா
நான் யாரு, எப்பேற்பட்டவன், எத்தனையோ அரக்கர்களை மாய்த்தவன் நான், என்னால் ஆகாதா?
முருகா, ஏன் உன்னால் முடியாது என்று ஒருத்தன் தெரியுமா?
காரணம்?
அவர்கள் இப்போது உன்னை தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஓ, அதனால்
ஆமாம், உன்னுடைய முழு உருவம் அவர்களுக்கு தெரியாது, அரக்கர்களுக்கு. ஆகினால் உன்னை கண்டுவிட்டால் அவர்கள் சிறைபிடித்து விடுவார்கள்.
எனக்கு ஆபத்து நேரும் என்று உரைக்கிறாய்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் நான் என்னதான் செய்ய வேண்டும்?
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீங்கள் உருமாறி போக வேண்டும்.
உருவத்தை மாற்ற வேண்டுமா?
ஆமாம்.
அது எப்படி?
எப்படி தெரியுமா? இதோ இருக்கிறார்களே இளையவர்கள், வள்ளி அம்மையார்.
என்னுடைய மனைவி
ஆமாம், அவர்கள் முருகனின் மனைவி வள்ளி என்பதை மறந்து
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 குறி சொல்லும் குறப்பெண்ணாக போக வேண்டும்.
என்ன நாரதா இது?
என்னுடைய மனைவி எப்பேற்பட்டவ குறப்பெண்ணா? அது முடியாது.
முடியாதுன்னா உன்னை தாயை காப்பாற்ற முடியாது.
உண்மைதானே நாரதா, உண்மைதான். எங்களுக்கு தேவை என் தாய் தானே.
உன் மாமியை காப்பாற்ற வேண்டும் என்றால் குறி சொல்லும் குரத்தியாக சென்று உதயகிரி அஸ்தமகிரி நாடி அங்கு கண்டன் கார்கோடத்தில் முக்காலத்தையும் உணர்ந்து அவனுக்கு குறியாக உரைக்க வேண்டும்.
ஆகட்டும் நாரதா, சென்று ஆகட்டும் நாரதா.
அதன் பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன
மூத்த மனைவியாரும் நீங்களும் முருகன் தேவை என்பதை மறந்து நீங்கள் ஜோய் அண்ட் ஜோய்
மறந்து நான் யாரு, எப்பேற்பட்டவன் ஜோயனா?
நாரதா
நீங்கள் அப்படி சென்று பன்னிகளை மேய்த்தான் ஆக வேண்டும்.
என்ன வார்த்தை உரைக்கிறாய்?
நான் என்ன செய்வது? முடியாது என்றால் எனக்கு தெரியாது.
டேய்
ஏதோ ஏதோ எனக்கு தெரிஞ்ச யோசனையை நான்
நாரதா, மாமி காப்பாற்ற வேண்டுமே.
நாரதா, உண்மைதான், நீ உரைத்த வார்த்தையெல்லாம் உண்மைதான்.
இப்படி நீங்கள் ஒரு மாதிரி சென்றால்தான் அவர் வைக்கின்ற மோடியை உன்னால் எடுக்க முடியும்,
ம், எடுக்க முடியும், என் தாயை நான் காப்பாற்ற முடியும்.
காப்பாற்ற முடியும்.
சரி,
உலகாலம் நாயகி சிறையில் இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
கூடாது.
ம்,
இப்பொழுது உருவத்தை மாற்றி செல்லுங்கள்.
அப்படியாகட்டும்,
ஆகட்டும், புறப்படுகிறோம், உருவத்தை மாற்றுகிறோம்.
நாராயணம்.
வள்ளி தேவயானை, நாரதர் உரைத்தாரே, நினைவிருக்கிறதா?
நினைவிருக்கிறது.
உருவத்தை மாற்றுவோம், அந்த அரக்கலை அழிப்போம்.
ஆகட்டும் போகலாம்.
புறப்படுங்கள்.
எட்டடி குச்சிக்குள்ளே சுப்பையா எத்தனை நாள் இருந்தான்.
எட்டடி குச்சிக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருப்பா?
எட்டடி குச்சிக்குள்ளே சுப்பையா எத்தனை நாள் இருந்தான்?
எட்டடி குச்சிக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருப்பா? மச்சுர கட்டி தரோ திரு தனிமலையில் வாழ்பவன். மச்சுர கட்டி தரோ திரு தனிமலையில் வாழ்பவன்.
எட்டடி குச்சிக்குள் சுப்பையா எத்தனை நாள் இருந்தான்?
கல்லு மேல மேல கௌதாரி மெல்ல நடக்குதுப்பா.
பள்ளிமலை மேலே கௌதாரி மலை நடக்குதப்பா.
கல்லு மேல மேல கௌதாரி மெல்ல நடக்குதுப்பா. பிடித்து தருமையா திரு தனிமலையில் வாழ்பவன். பிடித்து தருமையா திரு தனிமலையில் வாழ்பவன்.
எட்டடி குச்சிக்குள்ளே சுப்பையா எத்தனை நாள் இருந்தான்?
மாவட்ட சோலையில நீலமயில் வாழ்விட்டு கூவுதுப்பா. மாவட்ட சோலையில நீலமயில் வாழ்விட்டு கூவுதுப்பா. பிடித்து தருமையா திரு தனிமலையில் வாழ்பவன். பிடித்து தருமையா திரு.
திருத்தணி மலையில் வாழ்பவனே எட்டடி குச்சிக்குள் சுப்பையா எத்தனை நாள் இருந்தான்?
வணக்கம். இந்த மயிலமதில் வாழக்கூடிய முருக பெருமானுக்கு இளைய மனைவியாக வள்ளியாக இருந்தவள் இப்பொழுது குறிசொல்லும் குரத்தியாக வந்திருக்கு. ஏன், எதற்காக? உதயகிரி அஸ்தமகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் என்னுடைய மாமியை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். சிறையில் இருக்கக்கூடிய உலகால நாடகி என்னுடைய மாமியை சிறையில் மீட்க வேண்டும் என்பதற்காக இப்பொழுது வள்ளியாக இருந்தவள் புறப்பெண்ணாக வந்திருக்கிறேன். இருந்த பொழுதும் உதயகிரி அஷ்டமகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகனை சந்திக்க வேண்டும். எப்படி போக வேண்டும் தெரியுமா? கூரத்தீயை போ
மாயக்குரத்தியை போல்
கூரத்தீயை போ
மாயக்குரத்தியை போல்
பூங்குரத்து
அம்மையாரே அத்தியாரே ஆராராம் பூங்குரத்தி.
மடியில் தீர்த்து கட்டி மாந்தரிகள் மடியில் கட்டி மடியில் தீர்த்து கட்டி மாந்தரிகள் மடியில் கட்டி கடுக்கடுக்காய் இலையுதிரோ
அடுக்கடுக்காய் இலை உதிரோ
யாமியாரே ஆத்தியார் வாராளாம் பூங்குரத்து கொடுக்காயின் தாமை காயிர் கொடுத்தையாட்ட யானை கொடுக்காயின் தாமை காயிர் கொடுத்தையாட்ட யானை கடுக்கடுக்காய் அலையுதிரோ ஏமியாரே அத்திகாரே வாராளா
புரத்தி
ஏழ்ராயே ஏழ்ரா சாமியே கொரப்பட்டு வந்துக்குது. கூட முறை பின்னுவ பச்சை குத்துவ என்ன இது ஒரு திரு காணவில்லைங்க. எங்கதான் போறாங்க, எங்கதான் வராங்க? வீதி வீதியா வர நாடையா ஒரு திரு காணலை வரட்டும் பார்க்கலாம்.
ஏய் ஏய் டேய் டேய் டேய், யாருடா அவன்?
என்ன
பல்லு வேலைக்கு வெளி துப்புவாங்க தான் பேருனா உள்ள முழுங்கிறான்.
ஏய் வெளி துப்புனாக்கா அதனால நோய் வரும்டா பாவி.
ஓஹோ ஓஹோ, உள்ள முழுங்கிட்டா வராது.
கொரோனா கொரோனா வரும். ஆமா, மெடிசன் மெடிசன் அதெல்லாம் கீ துப்பு கூடாது, அப்படியே முழுங்கணும்.
டேய், இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது நீ.
ஏய் போய் உங்க முடி வெட்டணும்டா முதல்ல. கோயிஸ் கோலை பொதாராட்ட வச்சுன்னு வந்து உட்காரான் பாரு. என்ன நம்ம நாட்டுல ஒரே கூச்சலாகுது. என்ன கும்பல் கும்பலா போறாங்க, கும்பல் கும்பலா வர்றாங்க, என்னதான் நடக்குதுன்னு ஒண்ணு தெரியல. தம்பி டேய் கண்டுபிடிச்சி, என்ன நடக்குது நம்ம ஊர்ல?
கூத்து நடக்குதுப்பா, ரோஜா நாடகம் பண்றோம்.
கூத்து நடக்குதா? அதையா கேட்டேன் நானு. என்ன ஒரே சத்தமாக்குது என்ன?
ஏய், குறை பொண்ணு வந்துக்கிறாடா, குறை பொண்ணு.
யாரு குறை பண்ணா? யார கேட்டு வந்தா குறை பண்ணு?
ஏழ்ராயே ஏழ்ரா சாமியே ஏழ்ரா பிள்ளாண்டே ஓ கொரப்பாடு கும்பிடுது சாமி, கும்பிடுது சாமி.
ஏய் யாரு கொம்புடாத உலக இருந்தா தந்து விடு.
ஓ சாமி கொரை பேச்சு ஆறு பேச்சு சொல்லுது சாமி.
ஓ குறை பண்ணா நீ?
ஆமா ஐயா ஏழ்ரா ஐயா ஓ சாமி கொரை பொண்ணு மேல கை வைக்கூடாது சாமி.
குறை பண்ணா நீ? சூப்பரா இருக்கிறமா? சரிதான் சரிதான்.
ஏழ்ரா ஐயா ஓ சாமி உன் பேர் என்ன சாமி?
ஆ நான் தானே வெள்ளை கவுண்டரு.
ஆமா ஐயா. ஓ வெல்புல் கவுண்டரு.
வெள்ளை கவுண்டரு.
ஓ வெல்புல் கவுண்டரு.
ஏய் இதுனா ஃப்ரிட்ஜ் விளம்பரம் இது.
ஓ சாமி ஓ கொரை பேச்சா என்னது
ஆ அதுக்கு முன்ன அதான் விளம்பரப்படுத்துவாங்க. வெல் போல் வெல் போல். யாரியவா? வெள்ளை கவுண்டரு வெள்ளை கவுண்டரு.
ஐயா? இத பாருங்க ஐயா, எம்பில் பேச்சு உம்பில் காதில் நல்லா கேட்கல.
ஆ ஆ என்னது
ஆமா ஐயா, உம்பில் பேச்சு நம்பில் காதில் நல்லா கேக்குது.
நல்லா கேக்குது?
ஆனா நம்பில் பேச்சு உம்பில் காதில் பூல்ல சாமி. என்ன சாமி பாக்குது?
ஏங்க அதுல?
உங்க காதுல பூல்ல சாமி.
ஆ right okay.
ஓ சாமி வெல்புல் கவுண்டரு.
வெள்ளை கவுண்டருமா?
ஓ வெல்புல் கவுண்டரு.
ஏய் யார் வெள்ளை கவுண்டரு?
ஓ ஏதோ ஒரு கவுண்டர் விடு சாமி.
ஆ ஆ என்ன பண்றீங்க?
ஓ ஐயா ஓ சாமி இந்த கொரப்பாடு பச்சை குத்துவோம் சாமி.
பச்சை குத்தியா?
ஆமா ஐயா.
ஆ ஆ குறி சொல்லுவ?
ஓ கூட மரப்பினும் சாமி. ஆமா ஐயா. ஓ குறி சொல்லுவோம் சாமி.
ஆ
முக்காலத்தை உணர்ந்து சொல்லக்கூடிய கோர பொண்ணு சாமி.
மூக்காலியா சொல்லுவியா?
மூக்கால சாமி, முக்காலங்கள் வருங்காலம் நிகழ்காலம் பூங்காலம்.
முக்காலனா? ஆ அந்த மூணு காலத்தையும் உனக்கு சொல்லுவேன், முறம் கட்டுவேன், பச்சை குத்துவேன்.
ஆமா உணர்ந்து சொல்லுது சாமி. ஓ மரம் கட்டுவேன், ஓ சூத்து கட்டுவேன் சாமி.
ஏ என்னது?
ஓ கூடைக்கு சூத்து போயிடுச்சுண்ணா.
ஐயோ கீழே கீழே அடிபாகமா?
ஆமா ஐயா அது கட்டுவோம் சாமி.
ஆ சரிதான். பச்சை குத்துனியா?
ஓ பச்சை குத்து சாமி.
என்னென்ன பச்சை குத்துவா?
ஓ பா பச்சை மல்லி பச்சை தேழு பச்சை ரெண்டு பச்சை புறா பச்சை ரத்த பச்சை எல்லா பச்சை குத்து சாமி.
ஆ ஆ என்ன இன்னத்துக்கு கலக்குது?
ஓ சாமி என்ன சாமி? ஓ என்னது சாமி?
இப்பதான் போய் வந்தோம்மா.
ஓ என்ன ஆச்சு சாமி?
என்னன்னே தெரியல, ரெண்டு நாளா தட்டா முட்டாந்துமா.
ஓ ஓத்துனாது உனக்கு, ஓத்துனாது சாமி.
ஆ என்னது? ஏ சனி, நான் வயிற்று நோவுதுரி.
ஓ ஓத்துனாது சாமி.
அதான் வயிற்று நோவுது.
ஓ ஓத்துனாது சாமி உனக்கு.
போவாத டாக்டர் இல்லம்மா, எல்லாரும் பீஸ் தான் புடுக்குறாங்க, சரியாகல.
ஓ சாமி இதுக்கெல்லாம் ஏன் சாமி டிராக்டர் புள்ளாட்டாட பாக்குது?
என்ன ஏ
ஓ நம்ம குறை பொண்ணுகிட்ட மருந்துக்குது சாமி.
வயிற்று வலிக்கு மருந்துக்குதா?
ஓ மருந்து நம்ம பீல வச்சுக்கிற சாமி.
யார் துண்டுறது? அதா அதுல கீர்த்த நான் துண்ணுவா?
நீ தான் சாமி சாப்பிடணும். ஓ ஆமா ஐயா.
சனி நான் பயிலுக்குதுன்னு சொல்றீ.
ஓ ஓத்துருவோம் நல்லா இருமா வேணாமா சாமி?
ஆ சரி சரியாகணுமா?
ஓ நாடி புடிச்சு பாத்து பட்டுன்னு சொல்லிட்டு சாமி.
நாடி பிடிச்சி பார்க்கணுமா?
ஓ பட்டுன்னு சொல்லிட்டு சாமி.
ஏமா எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, பணத்தை பத்தி கவலைப்படாத.
ஓ சாமி. ஓ ஐயா வேணாம் சாமி, வேணாம் சாமி.
என்ன
தொழில் சுத்தமா தொழில் செஞ்ச பிறகு பணம் கொடுத்தா போதும்.
அதான் சொல்றேன், பணத்தை பத்தி கவலைப்படாத.
ஓ வெல்புல் கவுண்டர் பாக்கிறதுக்கு பேரு பானக்கார மாதிரி இருக்குது சாமி.
பானைக்காரு அவுத்துக்கு நூறு மூளைக்கு மூணுக்கு நாலு.
ஓ சாமி பணக்கார சாமி.
பணக்காரு பணக்காரு எந்த கை நீட்டா?
ஏமா என் கை நீட்டு சாமி. ஓ சாமி இந்த கை நீட்டு சாமி.
ஆ
ஓ சாமி என்ன சாமி ரேக?
ஆ எல்லாம் சரியா தாங்குது.
ஓ சாமி எங்க இருக்குது சாமி?
என்ன?
சரியா தாங்க சாமி.
ஆ
ஓ இங்க பாக்குது அங்க பாக்குது எங்க எங்கேயோ பாக்குது சாமி.
யாரு அவனை மாதிரி காண முடியுங்கிறான்றியா?
ஓ ஐயா ஓ கை நீட்டு சாமி, நீட்டு சாமி, நல்லா நீட்டு சாமி.
ஆ
என்ன சாமி நீட்டு?
ஏய் பாரியா.
துண்ணு புட்டு துண்ணு புட்டு தூள மாட்டேன், எதிர்விட்டு மோள மாட்டேங்குது.
ஆமா எதிர்விட்டு மோளம் எத்து போய் அடிச்சு கீசிடுங்க.
ஓ ஐயா ஓ நீட்டு சாமி.
என்ன? ஆ
ஓ உனக்கு தையல உனக்கு வைக்கல உனக்கு போல உனக்கு வரல, யாருக்கு ஒன்று செஞ்சது யாருக்கு ஒன்று வச்சது கண்ணால பார்க்கல காதால கேட்கல.
சரி
ஓ மாண்டு மடிச்சோம் வரலோகம் போனோம், செத்து மடிச்சோம் சொல்லுவாங்க போனோம்.
ரைட்டு சரி.
ஓ மூணு வழி முக்கிட்டு வாங்கி கொடுக்குற இடத்துல எவ்வளவு கடை பொருள் கஞ்சா சொல்லிட்டு காதோட கருமணி எல்லாம் செஞ்சு வச்சுட்டாங்க சாமி.
ஆமா.
அப்போ சாமி என்ன என்ன வேலை செய்யுது சாமி?
ஆ நானா?
ஆமா ஐயா.
நான் நாடகம் ஆடுறேன்.
ஓ கூத்துக்காரு நீங்க.
ஏய் நாடக நடிகர், நாடக நடிகர்.
ஓ கூத்தாடி. ஓ கூத்தாடி.
சரி கூத்தாடி.
ஓ சாமி தூக்கல்ல போய் முக்கூட்டு வயல் தெரியாது தாண்டிட்டு சாமி.
ஐயோ ஐயோ நானா தூக்கல்ல?
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
ஓகே
ஓ யாருக்கோ செஞ்சு தெரியாது தாண்டிட்டு.
கம்யூனிட்டிக்கு சுத்தி போடுறவங்க ஓரமா எடுத்து போய் சுத்தி போடக்கூடாதா? நடு ரோட்ல ஏன் போடுவாங்க?
ஓ அதை கரகம் வாங்க மாட்டேது வாட்டி வதக்குது சாமி.
என்னையா
ஓ ஓத்துக்குள்ள அட்டைப்பூச்சி மேய்து சாமி, அட்டைப்பூச்சி.
வயிற்றுக்குள்ள அட்டை பூச்சியா?
ஆமா ஐயா.
ஐயோ எப்படி போச்சு தெரியுமா?
ஓ சாமி அதுக்கு மருந்து என்கிட்ட சாமி, அதுக்கு வழிக்கு சாமி.
அது வெளியே வரணும். என்ன மருந்து சொல்லுமா?
ஓ சாமி ஓ கருப்பு கோழி ஒண்ணு பிடிச்சிக்கு சாமி.
ஆ கருப்பு கோழி.
ஆமா அது மேல கம்மங்கூழி தடுவு சாமி.
ஆ கம்மங்கூழு.
கம்மங்கூழி தடவிட்டு காலையில ஆறு மணிக்கு படுக்கணும் முங்கிடுது பாரு.
ஆ படுக்கணும் முங்கினா.
ஆமா அந்த கோழி உள்ள போய் அட்டைப்பூச்சி ஒவ்வொன்னா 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 கொத்தி கொத்துன்னு போடுது பாரு.
ஆ எம்பிபிஎஸ் டாக்டர் நாங்க யாருக்குன்னா இந்த வைத்தியம் தெரியுமா? போய் போச்சுன்னா அட்டை பூச்சி துண்ணுடும் அப்படின்னு எந்த டாக்டர்? ஏய் போய் போச்சுன்னா அட்டை பூச்சி துண்ணுடும்.
ஓ ஐயா. ஆமா ஐயா.
தமிழ்நாட்டு முண்டா கோழி உள்ள பூச்சா?
ஓ கோழி வேற வைக்குது நம்பிக்கிட்ட.
ஆ என்ன?
ஓ சாமி கருப்பு காட்டு பூடி பிடிச்சிக்கு சாமி.
ஆ கருப்பு காட்டு பூனை.
ஆமா அது மேல கேவுரு கோழி தடுவு சாமி.
சரி அது கம்மங்குழு, இது கவுரு குழு.
ஆமா.
ஆ ஆ ஆ
ஓ அஞ்சு சாயத்துல ஓ ஆறு மணிக்கு சாமி அந்த கருப்பு பூனை படுக்கணும் முங்கிடுது பாரு.
படுக்கணும் முங்கினோம்.
அது உள்ள போய் திடுக்கணும் கோழி பிடிச்சிக்குது.
ஆமா பூனைக்கும் கோழிக்கும் ஆகாதுன்னு வாங்க.
ஆமா சாமி.
பூனை போச்சுன்னா கோ ஓய் ஏய், பூனை போச்சுன்னா கோழி முழுங்கிண்டியே, பூனை எப்படி வரத்த?
ஓ சாமி, ஓ பக்கத்துல என்ன ஊர் சந்தை?
பக்கத்துலயா? செய்யார் செய்யார்.
ஆமா ஐயா. ஓ செய்யார் சந்தை.
ஆமா.
ஓ செய்யார் சந்தை காணா வாத்தா கருவாடு காலுக்குள்ள வாங்கி சாமி.
ஏய் காணாங்கத்தான் கருவாடு, காணாங்கத்தான்.
ஓ காணா வாத்தா கருவாடு. ஓ காணா சொல்றது கேளு சாமி.
சரி நீ சொல்றதா ரைட்டு, நான் தான் தப்பு தப்பா பேசிக்கிறேன், நீ சொல்லு.
ஓ குறை பேச்சு அரை பேச்சு. ஆமா ஐயா. ஓ காணா வாத்தா கருவாடு காலுக்குள்ள வாங்கி சாமி.
காலு கிலோ.
அது ஒண்ணு எடுத்துக்க சாமி.
ஆ
அப்படியே நெருப்புல பொன் வரலாம் அப்படியே பொரிச்சிடுது சாமி.
லேசா சுட்டு எடுத்துக்கணும்.
சுட்டுடுது சாமி.
ஆ நாய்க்கு தெரிஞ்சுக்காதா?
துணி மொத்தத்தை அவுத்து போட்டு சாமி. ஓ இல்ல சாமி, அவுத்து போட்டு சாமி.
ஆ ஆ நடுத்தெருல வந்து நின்னுக்கணும்.
ரெண்டு காலம் பப்பர பேர் வச்சுக்க சாமி. ஆமா ஐயா.
ரைட்டு.
ஆமா, மதியம் ஒரு மணிக்கு நிக்கணும் நடுத்தரில் துணியில அவுத்து போட்டு அந்த கருவாட்டு எடுத்து ஓ சூத்து முன்னாடி காட்டு சாமி.
ஆ ஆ பின்ன மானம் போத்தால. ஆ
இந்த கருவாடு வாத்துக்கு இந்த பூனை பொதுக்குன்னு வெளியே வந்துருது.
கம்யூனிட்டி முண்டை நல வைத்தியம் சொல்லுவான்னு பார்த்தா நொல வைத்தியம் சொல்றாயா.
ஓ சாமி.
வயிற்றுல இருக்கிற ஆட்டை பூச்சி எப்படி வருத்துனா கோழி பூச்சி முழுங்கணுமா? கோழி எப்படி வெளி வருத்துனா ஒரு காட்டு பூனை பூச்சி முழுங்கன்றா. பூனை எப்படி வெளி வருத்துனா கருவாடு எடுத்தாந்து சுட்டுட்டு பின்னால காமிக்கணும். நான் சாவறதுக்கா?
ஓ ஓத்துறோம் நல்லா இருக்குமா வேணாமா? ஓ வெண்புல் காட்டுறேன்.
ஏய் வேணா போடி. ஏய் வா, உன் வைத்தியமே எனக்கு வேணாம்.
ஓ இல்ல சாமி, போட்டு சாமி. ஆ ஓ சாமி.
ஏமா பச்சை குத்து, நீ என்னென்ன பச்சை குத்துவ?
ஓ சாமி, நான் யார் யாருக்கெல்லாம் குத்திக்கிறேன், எங்க எங்கெல்லாம் குத்திக்கிறேன் தெரியுமா சாமி?
எங்க குத்திக்கிற?
நான் அங்கே குத்துறேன் கேட்டுக்கோ, நான் இங்கே குத்துறேன் கேட்டுக்கோ.
அங்கே குத்தனை கேட்டுக்கோ, இங்கே குத்தனை கேட்டுக்கோ.
நான் அங்கே குத்துறேன் கேட்டுக்கோ, நான் இங்கே குத்துறேன் கேட்டுக்கோ. அந்த திருவண்ணாமலை டவுனுக்குள்ள திருப்பி குத்தனை கேட்டுக்கோ.
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை அந்த போலூர் டவுனுக்குள்ள பொத்துமா குத்தனை கேட்டுக்கோ. ஓ சாமி, ஓ நான் குத்தாத இடமே இல்ல சாமி.
அம்மா திருவண்ணாமலை டவுனுக்குள்ள, போலூர் டவுனுக்குள்ள பொருத்தமா குத்துன.
திருப்பி குத்துறேன் சாமி, பொருத்தமா குத்துறேன்.
சரியே, இதெல்லாம் குத்தனை சொன்னிய, யார் யாரு குத்திக்கிற?
ஆமா ஐயா. ஓ நான் யார் யார் குத்துக்கிறது தெரியுமா சாமி?
யார் யாருக்கு?
அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பொருத்தமா குத்துறேன் கேட்டுக்கோ. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பொருத்தமா குத்துறேன் கேட்டுக்கோ.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நீ தான் குத்துன பச்சை.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பாரு சாமி. அந்த எம்ஜிஆருக்கு நான் பொருத்தமா குத்துறேன் சாமி. ஓ உரிமை குரல் படம் எடுத்து பாரு சாமி.
ஆமா, நீ பச்சை குத்துறதா படம்.
ஓ ஹோடு போ சாமி.
ஓஹோ, அப்புறம் யாருக்கு?
ஆமா ஐயா. அந்த நடிகர் திலக சிவாஜிக்கு நல்லா குத்துறேன் கேட்டுக்கோ. நடிகர் திலக சிவாஜிக்கு நல்லா குத்தனை கேட்டுக்கோ. ஏழ்ரையா
நடிகர் திலக சிவாஜி கணேசனுக்கே பச்சை குத்திக்கிற.
பாசமலர் படம் எடுத்தாங்களா பாரு சாமி.
ஆமா
ஓ சிவாஜி கணேச ஐயாவோ சாவித்திரி அம்மாவோ மலர்ந்து மலராத பாட்டு சாமி.
ஆமா.
ஓ என்ன ஓஹோன்னு போச்சு சாமி.
நீ பச்சை குத்துனதுக்கு அப்புறம் சரிடா சரிடா.
நான் பச்சை குத்துற பிறகு சாமி. ஓ சாமி.
நல்லா கை ராசி தான் இருக்குது நீ.
ஆமா ஐயா.
எனக்கு ஒரே ஒரு பையமா கருவேப்பிலை கொத்தாட்டுக்கு இது குழந்தை.
பையனா? ஓ புள்ளாண்டா.
ஆ ஆ ரொம்ப நாளா பச்சை குத்திக்கணும்னு ஆசைப்படுறான்.
ஓ நான் பாக்கணும் சாமி. ஆ ஆகட்டும் சாமி.
என் பையனுக்கு பச்சை குத்து எவ்வளவு பழம் சேனம் வர்றாலும் பரவாயில்ல, இப்போ வாங்கிக்கோ.
ஐயா சாமி வேணும் சாமி. தொழில் முடிஞ்சாதான் சாமி கை நீட்டி பணம் வாங்குவேன்.
வாங்கிக்குமா?
வாங்கிட்டு வாங்க மாட்டேன் சாமி.
ஆ அப்படியா?
ஓ ஆமா சாமி, கூப்பிடு சாமி.
கூப்பிட்டுமா? டே பையா, ஏ போடுங்க.